நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயபாளையத்தில் உள்ள கள்ளக்குறிச்சி 2 கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் 2024-2025ஆம் ஆண்டுக்கான சிறப்பு அரவை பருவத்தினை மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாந்த் தலைமையில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சர் மோகன், கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் முன்னாள் தலைவர் ஏ.எஸ்.ஏ. ராஜசேகர், ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்பு மணிமாறன், ஒன்றிய செயலாளர் அரவிந்தன் மற்றும் கரும்பு விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே.எஸ். பெரியசாமி.